எங்கள் வீடியோக்கள் அனைத்தையும் காண கீழே உள்ள பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.
தலம் திருப்பாடலிபுத்திரம். திருநாவுக்கரசு நாயனார் அருளிச் செய்த நான்காம் திருமுறை, பண் காந்தாரம். சமணர் கூற்றின்படி அரசன் மதக்களிற்றை ஏவ நாவரசர் மகிழ்வுடன் பாடியருளிய பதிகம். திருச்சிற்றம்பலம். மடமான் மறிப்பொற்கலையும் மழுப்பாம்பு ஒரு கையில் வீணை குடமால் வரைய தென்தோளும் குனிச்சிலை கூத்தின் பயில்வும் இடமால் தழுவிய பாகம் இருநிலம் ஏற்ற சுவடும் இடமால் தழுவிய பாகம் இருநிலம் ஏற்ற சுவடும் தடமார்கடிய புனலும் உடையார் புனலும் உடையார் தடமார்கடில புனலும் உடையார் ஒருவர் தமறு நாம் அஞ்சுவது யாதொன்றுமில்லை, நாம் அஞ்ச வருவதும் இல்லை, அஞ்சுவது யாதொன்றுமில்லை, நாம் அஞ்ச வருவதும் இல்லை. பல பல காமத்தராகி பதைத்தெழுவார், பல பல காமத்தராகி பதைத்தெழுவார் மனத்துள்ளே கலமலக்கிட்டு திரியும் கணபதி என்னும் களிரும் கலமலக்கிட்டு திரியும் கணபதி என்னும் களிரும் வலம் ஏந்து கணபதி என்னும் களிரும் வலமேந்து இரண்டு சுடரும் வான் கையிலாய மலையும் நலமார்கடிலப்புரலும் உடையார் ஒருவரே தமரே நாம் அஞ்சுவது யாதொன்றும் இல்லை, நாம் அஞ்ச வருவதும் இல்லை, அஞ்சுவதும் இல்லை, அஞ்ச வருவதும் இல்லை, அஞ்சுவது யாதொன்றும் இல்லை, அஞ்ச வருவதும் இல்லை. திருச்சிற்றம்பலம்.
திருநாவுக்கரசர் அருளிய திருவதிகை வீரட்டானம் 4ஆம் 5ஆம் தேவார பாடல்களின் பொருள் இவை. இளமையான மான்கன்றினை தனது கையில் ஏந்தியவரும், அழகிய தோல் ஆடையினை உடையவரும், ஒரு கையில் மழுப்படையையும் மற்றொரு கையில் பாம்பினையும் மற்றொரு கையில் வீணையையும் ஏந்தி இருப்பவரும், மேற்கு திசையில் காணப்படும் மலை போன்ற திண்மையான தோள்களை உடையவரும், வில் போன்று வளைந்து ஆடும் நடனம் பயில்பவரும் ஆகிய சிவபெருமான் தனது உடலின் இடது பாகத்தில் பெரிய உலோகங்களை தானமாக ஏற்ற சுவடினை உடைய திருமாலை கொண்டு உள்ளார். குளிர்ந்த கெடில நதியை தீர்த்தமாக உடைய சிவபெருமானின் அடியவனாகிய நான் எதற்கும் அஞ்ச மாட்டேன். எனக்கு அச்சம் விளைவிக்கக்கூடிய பொருள் இனி தோன்றப்போவதும் இல்லை. தங்களது மனதினில் பல பல விருப்பங்களுடைய அடியார்கள் அந்த விருப்பங்களுக்கு ஏற்படும் இடையூறுகளை நினைத்து பதைத்து எழுந்து அந்த இடையூறுகளை நீக்கும் பொருட்டு கணபதியை வழிபடுகின்றனர். கணபதி பெருமானும் அத்தகைய அடியவர்களின் மனதில் உள்ள மலங்களை நீக்கி அவர்களது விருப்பங்களை நிறைவேற்றுகிறார். இத்தகைய பெருமை வாய்ந்த கணபதி என்று அழைக்கப்படும் யானை முகத்தானை தன் வாகனாக உடையவரும், சூரியன் சந்திரன் ஆகிய இவர்களை தனது கண்களாக உடையவரும், பெருமை வாய்ந்த கைலாய மலையினை தனது இருப்பிடமாக உடையவரும் ஆகிய சிவபெருமான் நீராடுபவர்களின் பாவத்தை நீக்கி தூய்மைப்படுத்தும் கெடிலநதியினை தான் விரும்பி மேவும் அதிகை திருக்கோயிலுக்கு தீர்த்தமாக கொண்டு உள்ளார். அவருக்கு அடியவனாகிய நான் எதற்கும் அஞ்ச மாட்டேன். எனக்கு அச்சம் விளைவிக்கக்கூடிய பொருள் இனி தோன்றப்போவதும் இல்லை என்பது இவ்விரு பாடல்களின் பொருளாகும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுமாதிரி மறக்காம காமெண்ட்ஸில் உங்களோட கருத்துக்களை தெரிவிங்கள்.